மங்களிப் பெண்கள் பலம் நிலைக்கவும் குடும்பத்தில் சுபட்சம் பெருகவும் கன்னி பெண்கள் மனதிற்கு பிடித்த நல்ல வரன் அமைய வேண்டி விரதம் இருப்பது மகாலட்சுமியை முறையாக வீட்டிற்கு அழைத்து வழிபடும் நோன்புதான் வரலட்சுமி விரதம் இந்த விரதத்தை தமிழகம் மட்டும் அல்லாமல் பல்வேறு வட மாநிலம் மக்களாலும் பெருமளவு விரும்பி மேற்கொள்ளப்படுகிறது இதன் அடிப்படை புராண கதை என்ன வரலட்சுமி விரதம் கடைபிடிப்பதால் கிடைக்கும் பலன்கள் என்ன என்பதை அறிந்து கொள்ள தொடர்ந்து இந்த பதிவை நோக்கி பயணிப்போம் மன்னாதி மன்னர்கள் காலத்தில் செல்வச் செழிப்பிற்கு குறைவில்லாமல் இருக்கும் கஜானா முழுவதும் செல்வங்களால் நிரம்பியிருக்கும் மன்னர் பரம்பரையில் வழி வழியாக இந்த வரலட்சுமி விரதம் முறை கடைபிடிக்கப்பட்டு வந்தது அந்த வகையில் சௌராஷ்டிரா தேசம் எனப்படும் ஒரு ஊரில் சுசீந்திர தேவி என்னும் மகாராணி இந்த வரலட்சுமி விரதம் முறையாக கடைபிடித்து வந்தார் ஆனால் காலப்போக்கில் செல்வம் அளவிற்கு மீறி அதிகம் சேர்ந்த காரணத்தினால் தலைக்கணம் கொண்டு திரிந்தார் மகாலட்சுமி பூஜைகளை அவர் முறையாக வழிபடாமல் குடும்ப உறவுகளை சரியாக கவனித்துக் கொள்ளாமல் அசைட்டையாக இருந்துவிட்டார் இதனால் அவர்களுக்கிடையே செல்வ செழிப்பானது படிப்படியாக குறைந்து போனது மகாலட்சுமியை அவமதிக்கும் இல்லத்தில் செல்வம் தங்குவதில்லை குடும்ப உறவுகளை போற்றி பாதுகாக்காத பெண்களிடத்தில் லட்சுமி கடாட்சம் எப்போதும் இருப்பதில்லை இந்த மகாராணிக்கு சாருமதி என்கிற மகள் இருந்தார் அவருக்கு வெளியூரில் திருமணம் முடித்து கொடுத்து விட்டார்கள் சிறு வயதிலிருந்தே வரலட்சுமி விரதத்தில் கலந்து கொண்ட சாருமதி மிகவும் பக்தி சிரத்தையுடன் தொடர்ந்து அதை கடைபிடிக்க வேண்டும் என்று நினைத்தார் ஆனால் அது எப்படி மேற்கொள்வது என்பது அவருக்கு தெரியாது இளவரசி சாருமதி தன் கணவன் மற்றும் மாமியார் மாமனார் என்ற அத்தனை குடும்ப உறவுகளையும் முறையாக பேணிக்காத்து காத்து வந்தார் அவர்களுக்கு உரிய பணிவிடைகளை மனம் கோணாமல் இன்முகத்துடன் தன் கடமை என்று எண்ணி செய்து வந்தார் இதனால் மகாலட்சுமி மனமகிழ்ந்து அவர் கனவில் தோன்றி வரலட்சுமி விரதத்தை எப்படி மேற்கொள்ள வேண்டும் என்பதையும் அதன் வழிமுறைகளையும் தெரிவித்தார் இந்த விரதத்தை பற்றிய முறையை மற்றவர்களுக்கு கூறினாலும் இந்த கதையை கூறினாலும் விரதம் இருந்த முழு பலன் கிடைக்கும் என்றும் கூறி மறைந்தார் இதனால் மனமகிழ்ந்த இளவரசி சாருமதி மகாலட்சுமி கனவில் தோன்றி கூறிய வழிமுறைகளை கடைப்பிடித்து ஒவ்வொரு வருடமும் மகாலட்சுமியின் திருவுருவச் சிலை வைத்து முறையாக வரலட்சுமி விரதத்தை கடைப்பிடித்து வந்தார் இதனால் அவர்களுடைய நாடும் நாட்டு மக்களும் செழிப்புற்றி இருந்தது கலசம் வைத்து மகாலட்சுமி முகத்திற்கு அலங்காரம் செய்து முறையாக மகாலட்சுமி அழைத்து மந்திர உச்சாடனம் செய்து பக்தி சிரத்தையுடன் பெண்கள் இந்த விரத முறையை கடைபிடித்து வந்தால் குடும்பத்தில் அமைதி என்றென்றும் நீடித்து நிலைத்து நிற்கும் எந்த விதமான சண்டை சச்சரவுகளும் இன்றி குடும்பத்தில் செல்வச் செழிப்பு மேலோங்கும் கண்ணி பெண்கள் தொடர்ந்து வலுப்பாட்டில் கலந்து கொண்டு நோன்பு நூலை கட்டி கொண்டால் மனதிற்கு பிடித்த நல்ல வரன் அமையும் மாங்கல்ய பலம் நீடித்து கணவனுடைய ஆயுள் அதிகரிக்க பெண்களால் கடைப்பிடித்து மகாலட்சுமியின் அருளைப் பெற்று கொள்ளுங்கள்